எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். லாங் வீடியோ போஸ்ட் பண்ணியே ஒரு 2-3 நாள் ஆச்சு. அம்மா வீட்டுக்கு போனதுனால அங்கேயே வந்து நல்லா என்ஜாய் பண்ணதுனால வீடியோ எதுவுமே எடுக்கலை. வீட்டுக்கு வந்து நேற்று தான் ரிட்டன் வந்தேன். அதனால தான் வந்து போஸ்ட் பண்ணுறதுக்கு இவ்வளோ டிலே ஆயிடுச்சு. இனிமேல் டெய்லி லாங் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஈவினிங் டைமில் தான் vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். பார்த்திங்கன்னா பால்காரங்க ஒரு 5:30 மணிக்கே வந்துட்டாங்க. பாலையும் காய்ச்சிட்டு அந்த கேப்லேயே வந்து நான் பாத்திரம் எல்லாமே வந்து வாஷ் பண்ணி வச்சுட்டேன். ஒரு 6 o'clock எப்பயுமே பையன் தூங்கிட்டு இருப்பான். அவன் வந்து தூங்கிட்டு இருந்தான். சரின்னு சொல்லிட்டு நம்ம அதுக்குள்ளே வந்து லைட்ஸ் எல்லாம் போட்டு சாமிக்கு வந்து தீபம் பற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தீபமும் பற்றிட்டேன். கரெக்டாக வந்து எப்பயுமே நான் சாமிக்கு தீபம் போட்டு முடிச்சிட்டேன் அப்படின்னா வந்து கரெக்டாக பையனும் எந்திரிச்சிருவான். அவனை வந்து வெளியே வச்சு சாப்பாடு ஊட்டிக்கிட்டு இருந்தேன். எப்பயுமே இந்த ஈவினிங் டைமுக்கு மேலே பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம கையை பிடிச்சிட்டே தான் இருப்பான், நை நைன்ட்டே தான் இருப்பான். அவன் கூடயே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நல்லா ஆக்டிவும் ஆயிடுவான் நைட் டைம். அதனால் வந்து சேரை பிடிச்சி இழுத்துட்டு விளையாடுறது அந்த மாதிரி நிறையா பண்ணிக்கிட்டு இருந்தான். நானும் அவன் பின்னாடியே தான் போய்கிட்டு இருந்தேன். டின்னருக்கு பார்த்திங்கன்னா அரிசி பருப்பு சாப்பாடு தான் செஞ்சிருந்தேன். காலையில் வந்து மோர் குழம்பு பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்து அரிசியும் கடலைப்பருப்பும் ஊற வைக்கணும். அது தெரியாமல் நான் அரிசியும் துவரம் பருப்பும் ஊற வச்சுருந்தேன். ஸோ அதனால் வந்து அரிசி பருப்பு சாப்பாடு பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூடவே வந்து இன்னும் எக்ஸ்ட்ராவாக அரிசியும் துவரம் பருப்பும் ஊற வச்சு அரிசி பருப்பு சாப்பாடு பண்ணிட்டேன். பையனுக்கும் பார்த்திங்கன்னா சாப்பாடு தான் கொடுத்துருந்தேன், அரிசி பருப்பு சாப்பாடு தான் கொடுத்துருந்தேன். கூடவே வந்து மதியம் செஞ்ச ஒயிட் ரைஸ் வந்து எடுத்து வச்சுருந்தேன், மீதமாக இருந்தது. அதையும் மிக்ஸ் பண்ணி தான் அவனுக்கு ஊட்டி விட்டோம் ரெண்டு பேருமே. இப்போ தான் அவனுக்கு காரம் கொஞ்சமாக வந்து மெல்ல மெல்ல ஊட்டிக்கிட்டு இருக்கேன். அவனும் வந்து பழகிக்கிட்டு இருக்கான். இனி நெக்ஸ்ட் டே மார்னிங்லேருந்து தான் vlog continue ஆகுது. இப்போ இருக்க வீட்டில் வந்து காலையில் சன் ரைஸ் ஆகிறதும் சன்செட் ஆகிறதும் பார்க்குறது அவ்வளோ சூப்பராக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதே வைப்பில் காலையில் வந்து கடகடன்னு சாப்பாடும் செஞ்சுட்டேன். மதியம் வந்து அம்மா ஊருக்கு போக வேண்டியதாக இருந்துச்சு. அம்மா வந்து 1 வீக்குக்கு முன்னாடியே வந்து கூப்பிட்டுருந்தாங்க. அங்கே வந்து கோயில் வந்து கும்பாபிஷேகம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிருந்தாங்க. நானும் பையனும் போகிறதா இருந்துச்சு. அதனால் வந்து அதுக்கு முன்னாடியே வந்து வீட்டில் வந்து கொஞ்சம் ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எங்களோட ட்ரெஸ் எல்லாம் வந்து முந்தின நாளே வந்து துவைச்சி போட்டேன். பையனோட துணி வந்து டெய்லியுமே வந்து வாஷ் பண்ணி போட்டுருவேன். அவன் துணியை வந்து வாஷ் பண்ணிட்டேன். பார்த்திங்கன்னா வெயில் நல்லா அடிச்சிட்டு இருந்துச்சு. ஒரு 1 ஹவர்லேயே வந்து பையனோட துணியெல்லாம் காஞ்சிருந்துச்சு. மடித்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு தான் போயிருந்தேன்.
நான் மேக்ஸிமம் ரெடி ஆனதுக்கப்புறம் தான் என் பையன் வந்து எந்திரிச்சான். அவனுக்கு வந்து தொட்டிலில் பால் கொடுத்தேன், சமத்தா குடிச்சிக்கிட்டு இருந்தான். அந்த கேப்பில் வந்து பேக்கில் வந்து எடுத்துகிட்டு போக வேண்டிய திங்ஸ் எல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இப்போ இருக்கிற ஊரில் வந்து ஹோம்மேடாகவே வந்து முறுக்கு அதிரசமெல்லாம் போட்டு கொடுக்குறாங்க. அவங்கக்கிட்ட சொல்லியிருந்தேன். கரெக்டாக ஊருக்கு கிளம்பும் போது வந்து அதையும் வந்து வாங்கி பேக் பண்ணிட்டு தான் கொண்டு போயிருந்தேன். பேக் பண்ணி முடித்ததும் அவனையும் வந்து கொஞ்ச நேரம் விளையாட விட்டுட்டு அதுக்கப்புறம் குளிக்க வச்சேன். குளிக்க வச்சோம் அப்படின்னாலே மேக்ஸிமம் பாதி ஒர்க் முடிஞ்ச மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் வந்து குளிச்சுட்டு பவுடரெல்லாம் போட்டு ரெடி பண்ணி விட்டேன். கரெக்டாக எங்கள் வீட்டுக்காரர் ஒரு 2 மணிக்கு மேலே வந்திருந்தார். வரும்போது வந்து பையனுக்கு உளுந்து வடை வாங்கிட்டு வந்திருந்தார், சாப்பிடுவான்னு சொல்லிட்டு. சூடாக இருந்துச்சு, வச்சு வச்சு 2 பேருமே விளையாண்டுருந்தாங்க. எங்கள் வீட்டுக்காரரும் சாப்பிட்டு ஒரு 3 மணிக்கு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பையனுக்கு ட்ரெஸ் போட்டு அவனுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு நாங்களும் வந்து கிளம்பிட்டோம். ஊருக்கு போகலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டா வரலன்னு சொல்லிட்டு சேரை நகர்த்திக்கிட்டு இருந்தான். அப்புறம் வந்து அன்றைக்கி தான் வந்து கேபிள் கனெக்ஷன் கொடுத்துருந்தாங்க. அதனால் வந்து காலையிலேருந்து போகிற வரைக்கும் டிவி ஓடிட்டு இருந்துச்சு. நான் ரெடியாக இருக்கிறத பார்த்துட்டு அவனுக்கு ஒரு யோசனையாக இருந்துச்சு, பக்கத்தில் வரலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியில் வந்து நான் பேக்கெல்லாம் எடுத்து வைக்கும் போது தான் எங்கேயோ வெளியே கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே வந்தான். கடைசியாக வந்து எல்லா திங்ஸுமே எடுத்து வச்சுட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை பேக் எல்லாத்தையுமே செக் பண்ணிவிட்டு கேஸ் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிவிட்டு ஜன்னலெல்லாம் சாத்திட்டு கிளம்பிட்டோம். இப்போ இருக்க ஏரியாவில் பொள்ளாச்சிக்கு டேரெக்டாகவே பஸ் இருக்குது. மதியம் ஒரு 3:30 மணிக்கு இங்கே வரும். அந்த பஸ்ஸுக்கு வந்து போயிடுவோம், கூட்டமே இல்லாமல் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டெல்லாம் பூட்டிட்டு கிளம்பியாச்சு. ஒரு 3:30 மணிக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து நின்றுட்டு இருந்தோம். சரியான வெயில், தண்ணி தாகம் அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. பையன் வந்து பஸ் ஸ்டாண்டில் தண்ணி குடிச்சிக்கிட்டே இருந்தான். அவனையும் கொஞ்சம் நேரம் வந்து கீழே நிற்க வச்சுருந்தேன். கரெக்டாக பஸ்ஸும் வந்துருந்துச்சு. பஸ்ஸில் பார்த்திங்கன்னா என்னை தவிர ஒரு 4-5 பேர் தான் உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. நல்லா நல்லா சாங்காக போட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. இவனும் வந்து நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தான். மதிய டைம் அந்தளவுக்கு டிராஃபிக் இல்லை, சீக்கிரமாகவே வந்து திருப்பூர் ரீச் ஆகிட்டோம்.
திருப்பூர் பஸ் ஸ்டாண்டில் ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட வந்து ஸ்டாண்டிங் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு 1 ஹவரில் வந்து வீட்டுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். அப்பா வந்து பிக்கப் பண்ணி கூப்பிட்டு போயிருந்தார். போனது என் பையனுக்கு ஒரே சந்தோஷம், விளையாண்டுக்கிட்டு இருந்தான். அப்புறம் வந்து பெரியப்பா வந்தார். வந்ததும் சித்தப்பா வீட்டுக்கெல்லாம் போயிட்டு ஒரு ரவுண்ட்ஸ் வந்து வண்டியிலலாம் போயிட்டு ஒரே ஜாலி மோட்லேயே இருந்துச்சு. ஒரு 7 மணிக்கு மேலே தான் வந்து விலாக் எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். அம்மா எப்பயுமே நான் ஊருக்கு வரேன் அப்படின்னா பூரி தான் நைட்டு சுடுவாங்க. இந்த தடவை வந்து சந்தகம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அம்மா வந்து சந்தகத்துக்கெல்லாம் இட்லியெல்லாம் வேச்சு வச்சுருந்தாங்க. நான் தான் வந்து சந்தகம் பிழிஞ்சிக்கிட்டு இருந்தேன். இட்லி வந்து சூடாக இருக்கும்போது சந்தகம் பிழிஞ்சோம் அப்படின்னா தான் வந்து ஈஸியாக வந்து பிழியலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிழிஞ்சிக்கிட்டு இருந்தேன். அப்பா வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தார். என் பையன் பார்த்திங்கன்னா பக்கத்து வீட்டில் வந்து நிறையா குட்டீஸ் இருக்கிறதுனால அங்கே விளையாட போயிட்டான். நானும் வந்து ஈஸியாக அவன் டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் இல்லாமல் பிழிஞ்சிக்கிட்டு இருந்தேன். சந்தகம் வந்து இந்த மாதிரியே பிழிஞ்சு ஒவ்வொருத்தங்க வந்து தேங்காய் பால் ஊற்றி சாப்பிடுவாங்க, தேங்காய் சட்னி வச்சு கூட சாப்பிடுவாங்க. ஆனால் வந்து எனக்கு வந்து தக்காளி போட்டு தாளித்து சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுலேயே வந்து ஃப்ரைட் ரைஸ் மாதிரியும் செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபுல்லாக பிழிஞ்சதுக்கப்புறம் பெரியப்பா வந்திருந்தார். அவருக்கும் வந்து சந்தகமும் தேங்காய் சட்னியும் இப்போ டிஃபனில் போட்டு கொடுத்துருந்தேன். போய் சாப்பிட்டுக்கிறேன்னு சொன்னார். மீதி இருந்த சந்தகத்தை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அப்போ தான் வந்து தாளிக்கும் போது உதிர் உதிராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பையனும் வந்து பக்கத்து வீட்டிலேருந்து வந்துட்டான். அவனுக்காக வந்து அம்மா குட்டியாக ஒரு சேர் வாங்கி வச்சுருந்தாங்க. அது ஏதாவது பிடிச்சி நகர்த்தி விளையாண்டுக்கிட்டு இருந்தான். அம்மா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மேனேஜ் பண்ணிகிட்டு இருந்தாங்க அவனை வச்சுக்கிட்டு. 8 மணிக்கு மேலே பக்கத்து வீட்டுக்காரங்களும் எங்கள் அம்மாவும் சேர்ந்து கலை நிகழ்ச்சி ஏதாவது போட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு போயிருந்தாங்க. நான் போகலை, ரொம்ப டயர்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வரத்துக்குள்ளே சந்தகம் வந்து தக்காளி போட்டு தாளித்து வச்சிருவோன்னு சொல்லிட்டு தாளிச்சிக்கிட்டு இருந்தேன். பையன் பார்த்திங்கன்னா அப்படியே பக்கத்து வீட்டுக்கு போயிருந்தான். அங்கே போய் இட்லி சாப்பிட்டு இருந்தான். அம்மா போய் கூப்பிட்டு வர்றதுக்காக போயிருந்தாங்க.
கொள்ளு ரசம் இருக்கா?
தாளிக்காமல் வெறும் சந்தகம் மட்டும் பையன்கிட்ட கொடுத்தோம் அப்படின்னா நூடுல்ஸ் மாதிரி உட்காந்து அவனாக சாப்பிட்ருப்பான். ஒரு 1 மந்த் கழித்து சீரியல் பார்த்துட்டே வந்து டீ சாப்பிட்ருந்தேன். சாப்பிட்டு பக்கத்து வீட்டில் உட்காந்து எல்லோரும் மருதாணி வச்சுட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு நானும் போய் மருதாணி வைக்கலான்னு போனேன். சரி கோன் வச்சு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கோன் வச்சேன். இந்த டிசைன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மருதாணியெல்லாம் வச்சுட்டு பக்கத்து வீட்லேயே உட்காந்து நல்லா அரட்டை அடிச்சிட்டு இருந்தோம். டைம் போனதே தெரியலை. அம்மா வீட்டில் ஆல்ரெடி மாட்டியிருந்த காம்பவுண்ட் லைட் வந்து போயிருந்துச்சு. புதுசாக வந்து ஒரு லைட் மாட்டியிருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. ஒரு செகண்ட்க்கு ஒருக்கா வந்து லைட் கலர் சேஞ்ச் ஆகும். அஞ்சு கலர் வந்து சேஞ்ச் ஆகும். சூப்பராக இருந்துச்சு.
பக்கத்து வீட்டில் இருந்து வந்து கூட தூங்காமல் நல்ல எனர்ஜியாக விளையாண்டுருந்தான். எங்களுக்கு நல்லா டயர்டாயிருந்துச்சு. அதனால் வந்து 4 பேர்த்துக்குமே வந்து காஃபி வச்சு குடிச்சிக்கிட்டு இருந்தோம். அவனும் வந்து விளையாண்டுருந்தான். சரி அவனுக்கு வந்து பால் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிலில் பால் ஊற்றி கொடுத்தேன். குடிக்காமல் வந்து நல்லா விளையாண்டுருந்தான். காலையில் சீக்கிரமாக எந்திரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து போட்டு தொட்டிலில் ஆட்டி எப்படியோ தூங்க வச்சுட்டேன். ஒரு 1 மணிக்கு தான் தூங்கினான். நாங்களும் அதுக்கப்புறம் தான் தூங்கினோம். அவ்வளோதாங்க, இந்த விலாக் இதோட முடியுது. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் உங்களை பார்க்குறேன். Thank you.